இயேசுவில் பிரியமான செபஸ்தியாரின் பக்தர்களே, சிறு பிள்ளைகளைப் போல தம்மை தாழ்த்திக் கொள்பவரே விண்ணரசில் மிகப்பெரியவர். புனித செபஸ்தியாரின் மனத்தாழ்மை, அதனால் அவர் உயர்ந்ததை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் கல்வி, கலாச்சாரம், பதவி, பாரம்பரியம் முதலியன என்று அந்தஸ்து இவைகளெல்லாம் வைத்து நாம் மற்றவர்களுக்கு எதையும் நாம் விட்டு கொடுப்பதில்லை. ஆனால் நம் புனிதர் செபஸ்தியார் பெரிய தளபதியாக இருந்தபோதிலும் அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு யாரார் கிறிஸ்துவை நம்பினார்களோ அவர்களுக்கு தன்னாலான உதவியை அவர் செய்து வருகின்றார். அது மட்டுமல்ல, அவர் ஊக்கமூட்டுபவராக இருந்திருக்கின்றார். அவர் அதிகாரத்தையும் பதி பதவியும் பயன்படுத்தி கிறிஸ்துவை எடுத்துரைப்பவராக, கிறிஸ்துவை மற்றவர்கள் கொடுப்பவராக புனித செபஸ்தியார் இருந்திருக்கின்றார். உயர்ந்த பதவியில் இருந்த போதிலும் கிறிஸ்துவுக்கு அடிபணிந்தவராக, படை வீரர்களுக்கும் கிறிஸ்துவை நம்பியவர்களுக்கும் அவர் உதவி செய்பவராக இருந்திருக்கின்றார். புனித செபஸ்தியார் நினைத்திருந்தால் தனது பதவி நிமித்தம் அவர் அதிகாரத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் இயேசுவுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு புனிதராக இருக்கின்றார். லூக்கா பதினெட்டு பதினாலிலே நாம் வாசிக்கின்றோம், தன்னை உயர்த்துகிற எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான் என்று. இயேசு பரிசேயர்கள் தங்கள் செய்வதை பெருமையாக பேசிக்கொண்டார்கள். நாமும் நாம் செய்கின்ற செயலை நாம் எடுத்துக்கூறி பெருமையாக சொல்லிக்கொள்கின்றோம். இந்த செயலை பார்த்து அவர் ஒரு உவமையை கூறுகின்றார். இரண்டு பேர் ஆலயத்துக்கு செல்கின்றார்கள். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். இவர்கள் இரண்டு பேருமே ஜெபம் செய்கின்றார்கள். இந்த பரிசேயர் ஜெபமானது, ஆண்டவரே, நான் உனக்கு நன்றி செலுத்துகின்றேன், ஏனென்றால் அநியாயம் செய்வோர், கொள்ளைக்காரர், விபச்சாரிகள் போல் நான் இல்லை, அந்த வரி வசூல் போல் நான் இல்லை, வாரத்திற்கு இரண்டு முறை உபவாசிக்கின்றேன், பத்தில் ஒரு பங்கை கொடுக்கின்றேன், தற்பெருமை கொள்கின்றேன் என்று தற்பெருமை கொள்கின்றோம். நான் அவனை அவளைப் போல இல்லை என்று நாம் நம்மையே மெச்சிக்கொள்கின்றோம், பெருமை பாராட்டிக் கொள்கின்றோம். அவன் இப்படி, அவன் எப்படி என்று மற்றவர்களை பற்றி ஜெப வேளையிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இயேசு வரி செய்பவரை பற்றி கூறுகின்றார். அவன் தூரத்தில் இருந்து கொண்டு வானத்தை ஏறெடுத்து பார்க்கக்கூட துணியாமல் தன் மார்பை அடித்துக்கொண்டு, பாவியாகிய என்மேல் இரக்கமாயிரும் என்று ஜெபித்தார். ஆயக்காரர் ஆண்டவரின் ஆசி பெற்று வீடு திரும்பினார்.
தன்னை ஆண்டவரிடத்தில் தாழ்த்திக் கொள்கிற எவரும் ஆண்டவர் முழுமாக அவருக்கு வேண்டியதை கொடுக்கின்றார். அந்த ஆயக்காரருக்கு, வரி வசூலிப்பவருக்கு ஆண்டவர் இரக்கமானது காட்டப்பட்டது. நாமும் ஆண்டவர் பணிந்து நம்மை ஒப்புக் கொடுத்து ஜெபித்தால் நாம் ஆசி மூலமாக கிடைக்கின்றது. பிலிப்பியர் எழுதிய திருமுகத்திலே ரெண்டு ஏழு எட்டில் வாசிக்கின்றோம். தம்மை வெறுமையாக்கி அடிமை வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். இதை நாம் பார்க்கின்றோம். இயேசு முழுமாக ஒப்புக் கொடுக்கின்றார். கடவுளுக்கு கீழ்ப்பணிந்து அந்த பணியை செய்கின்றார். தாழ்மை என்பது ஒன்று உட்புறமாகவும் ஒன்று வெளிப்புறமாக இருக்குது. உட்புறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவருடைய தோற்றம் கம்பீரமாக இருந்தாலும் அவர் நல்லவர் என சொல்லக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வெளிப்புற தோற்றம் அவர் வெளியில் அப்படி இருந்தாலும் அவர் வந்து தாழ்மையோடு இருக்கார் என்று சொல்லக்கூடிய நிலை நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நம் கவனத்திற்கு நாம் தாழ்மை என்பது நமது செயலிலும் நமது குணத்திலும் அது வெளிப்பட வேண்டும். அதுதான் உண்மையான தாழ்மையாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இதனாலே நாம் மற்றவர்களை பாவத்தில் விழாமல், மற்றவர்களை பாவத்தில் விழவிடாமல் செய்ய இந்த இரண்டு நிலைகளிலும் நம்மை தாழ்த்தி கொள்ளும் பொழுது நாம் மற்றவர்களை பாவத்தில் விழ செய்யாமல் இருக்க இந்த தாழ்ச்சியானது நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய கர்வத்தினாலும் அகங்காரத்தினாலும் கோபத்தினாலும் பழிவாங்கும் தன்மையினாலும் நம்முடைய கௌரவம் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் ஒருவரை பாவத்தில் வீழ்த்த முற்பட்டால் நாமும் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம், என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்தால் அவருடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி தொங்கவிட்டு ஆழ்கடலில் அழித்து விடுங்கள், அவருக்கு நல்லது என்று கூறுகின்றார். உங்கள் கண் உங்களை பாவத்தை விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். இரு கண்ணுடையாய் எரி நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணாய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. இவர் உட்புறம் வெளிப்புறமும் தாழ்மையோடு இருக்கக்கூடியவர்கள் சொல்கிற நிலையில் நாம் இருக்கின்றோமா? இவர் தாழ்ச்சியோடு இருக்கிறார் என்று கூறக்கூடிய நிலையில் நாம் இருக்கின்றோமா? யோவான் பதிமூன்று ஒன்று இருபதிலிருந்து நாம் வாசிக்கின்றோம்.
இந்த நிகழ்வை ஒரு மறைக்கல்வி ஆசிரியர் கூறுகின்றார். மறைக்கல்வி வகுப்பிலே ஆசிரியர் கேட்டார், ஒரு பெருவிழா நடந்து கொண்டிருக்கின்ற போது நீங்கள் உங்களுடைய பெற்றோர்கள் கால்களை கழுவச் சொன்னால் நீங்கள் கழுவுவீர்களா என்று. அப்பொழுது அந்த பிள்ளைகள் ஒன்றும் நான் மாட்டேன், இது ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம், என் கை அழுக்காயிடும், என் ட்ரெஸ் அழுக்காயிடும் என்று, இதெல்லாம் யார் செய்வா என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது அந்த ஆசிரியர் கூறுகின்றார், இயேசுவும் அவருடைய உடை மேலே கவனம் இருந்துச்சு, அதனால் அவர் விட்டு மேலுடைய அவித்து விட்டு அவர் இடைக்கச்சியை கட்டிக்கொண்டு சீடர்களுடைய கால்களை கழுவுகின்றார். அது உண்மையான அந்த தாழ்ச்சியினுடைய எடுத்துக்காட்டை காட்டுகின்றது. நாம் மற்றவருடைய கால்களை கழுவினால்தான் அவர்களும் நம் கால்களை கழுவ முன் வருவார்கள். கால்களை கழுவ நாம் தயங்குகின்றோம். கால்களை மற்றொரு கால்களை இயேசு கழுவ தயங்கவில்லை. அதான் உண்மையான தாழ்ச்சிக்கான ஒரு தலைவனுக்குரிய ஒரு உன்னதமான குணமாக இருக்கின்றது. புனித செபஸ்தியார் படைவீரர் கிறிஸ்துவின் பெயரால் சமமாக நடத்தினார். அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் அவர் செய்கின்றார். நாம் பார்க்கின்றோம் அன்னை மரியாள் வாழ்விலே அன்னை மரியாள் ஆம் என்று சொல்லி ஆண்டவர் வார்த்தையை அடிபணிந்ததால் அன்னை மரியா இறைமகன் இயேசுவை பெற்றெடுக்கின்ற ஒரு பாக்கியத்தை பெறுகின்றார். மட்டுமல்ல, அன்னை மரியாள் கடவுள் தாயாக திருஅவை உயர்த்துகின்றது. கடவுளுக்கு மட்டும் அடிபணிவதில்லை, மாறாக தம்மோடு இருக்கிறவர்களுக்கு நாம் பணிந்து பணிந்து நடக்க முற்பட்ட இறைவன் நமது புனிதராக வழியாக நம்மை வழி நடத்துகின்றார். நான் அவனுக்காக பொறுத்து கொள்கின்றேன், கடவுளுக்காக நான் பொறுத்து கொள்கின்றேன் என்று சொல்கின்ற நிலையில் நாம் ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து நாம் செல்கையில், தாழ்ச்சியோடு செல்கையில் கடவுளிடத்திலே நாம் உயர்த்தப்படுகின்றோம். சீராக் ஞானம் மூன்று பதினேழை வாசிக்க, குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய், அவ்வாறாயின் கடவுளுக்கு உகந்ததோர் உனக்கு அன்பு காட்டுகின்றார். ஒரு மனைவி குருவிடம், நான் சாந்தமானவளாகவும் தாழ்மையுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன், ஆனால் அது கடினமானதுதான். நான் சரியானவள் என்றும் அவர்தான் தவறானவர் என்று நான் நினைப்பதுதான். நான் என் பாணியில் செயல்பட விரும்புகின்றேன் என்றார். இதுபோன்றுதான் நாம் நம்மையே மிகப்படுத்தி கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை நம் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுகின்றது. ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகள் ஒன்று வழி அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளை மலைப்பகுதியை விட்டுவிட்டு வழி தவறிய ஆளையும் ஆட்டை தேடிச் செல்வார் அல்லவா?
வழி தவறி செல்லுகின்ற அந்த ஆட்டுக்குட்டிகளை ஒன்று சேர்ப்பது போல நாம் தவறுகின்ற பொழுது அந்த தலைவனாகி இறைவன் நம்மை தேடி வந்து நம்மை மீட்டெடுப்பவராக இருக்கின்றார். அந்த புனிதர் வழியாக மீட்டெடுக்கின்றார். அது மட்டுமல்ல, தலைவர் உயர்ந்தவர் தான். ஆனால் அவர் போற்றப்பெறுவது அவருடைய செயல்களிலும் அவருடைய குணநலத்திலும் மட்டும்தான். இயேசு காணாமல் போன ஆட்டை தேடிச் சென்று மந்தையில் சேர்ப்பவராக இருக்கின்றார். எப்படி நாம் தாழ்மையோடு பணிவோடு வாழ முடியும்? அதுக்குண்டான மந்திர சொல் என்று பார்த்தால், மன்னிச்சிடுங்க, சாரி, I'm sorry, நன்றி சொல்லுங்கள், thank you, say thanks, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், I help you, I serve you. அடுத்தடுத்ததாக இறுதியாக முக்கியமான ஒரு பங்கு பாவ சங்கீர்த்தனம் செய்தல். நாம் எத்தனை பேர் ஒப்புரவு அருட்சாதனம் செய்கின்றோம்? உங்கள் சகோதர சகோதரி ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்கள் அவருக்கு தனித்திருக்கும் பொழுது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது, உங்கள் உறவு தொடர்கின்றது. இந்த ஒப்புரவின் வழியாக நாம் உறவை மேம்படுத்தி கொள்ள நமக்கு உதவுகின்றது. அதற்கு தாழ்ச்சியான மனப்பான்மை வேண்டும். ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை கண்டிப்பாக தேவை. நான் சாந்த மனத்தாழ்மையாக இருக்கின்றேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். இயேசு அனைத்தையும் ஏற்றுக்கொள்பவராக இருக்கின்றார். ஆனால் நாம் அவரோடு சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கின்றோமா? கண்டுபிடிக்கப்பட்ட ஆட்டை பற்றி பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றார். நாமும் ஆண்டவரிடத்தில் திரும்பி செல்லும் பொழுது ஆண்டவர் நமக்கு அந்த உன்னதமான மகிழ்ச்சியில் பங்கு பெறச் செய்கின்றார். அவரும் மகிழ்கின்றார், நாமும் மகிழ்கின்றோம். அவ்வாறு இச்சிறு ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பது ஒரு விண்ணக தந்தையின் விருப்பம். யாரும் வழி மாறி போயிடக்கூடாது என்று ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். தந்தையாம் கடவுள் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்துவ ஆண்டவர் என எல்லா நாமமும் போற்றிடுகின்றது. நாம் புனிதர் வழியில் நாம் நடக்கும் பொழுது, நாம் உன்னத மக்களாக தாழ்ச்சியுள்ள மக்களாக வாழும் பொழுது நாம் உண்மையிலேயே ஆண்டவரிடத்திலே ஒரு பெரிய இடத்தை நாம் பெறுகின்றோம்.